om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உன் அப்பன் murugan பழனியிலிருந்து உன்னை தேடி வந்திருக்கேன். ஆனா அது புரியாம இப்போ நீ எதை யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கன்னு எனக்கு புரியல. நீ என்னை மிகவும் மதிக்கிற, என் மேல நம்பிக்கை வச்சிருக்க, என்னை பக்தியோட வணங்குற. ஆனா தினமும் உனக்கான நல்ல விஷயங்கள் நான் சொல்ல வரும்போது நீ எதற்காக என்னை தாண்டி போறனே எனக்கு புரியல. இன்னைக்கும் நீ என்னை அவமரியாதை செய்தால் இனி உன் வாழ்க்கையில வரவே கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு தான் இதை உன்கிட்ட பேச வந்தேன். நல்ல வேளை இப்போது நான் சொல்வதை கேட்க வந்து விட்டாய் தானே. இனி நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் சரி செஞ்சு உன்னை புது பரிமாணத்துல புது முன்னேற்றத்தோட புதுசான வாழ்க்கையை வாழ வைக்கணுன்ற எண்ணத்தோடு தான் இப்போது உன்னை தேடி வந்தேன் என் செல்வமே. ரொம்ப நாளாவே நீ என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்த உனக்கான முக்கியமான விஷயத்தை தான் இப்போ நடத்தி தரப்போறேன். உன் மனசுல இருக்கிற பாரத்தையெல்லாம் குறைச்சு தொலை தூரத்திலிருந்து உனக்கான எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் வெற்றி செய்திகளாக உன் செவி வந்து சேரப்போகுது. உன் வாழ்க்கையவே மாற்றும்படி உனக்கான அற்புதமான வாய்ப்புகளை கொடுக்க போறேன். ஒரு சிலருக்கு என்னதான் நினைச்சாலும் எதுவுமே நடக்கவே இல்லை என்ற கவலை அதிகமாக இருக்குதுன்னு எனக்கு தெரியும். முதல்ல கவலைப்படுறதையும் பயப்படுறதையும் நிறுத்து. உன் வாழ்க்கையை ஒரு நொடியில் என்னால மாற்ற முடியும். சும்மா கவலைப்பட்டுக்கிட்டே கடமைகளை கடமைக்கேன்னு செய்யாம கடமையையும் பொறுப்பையும் சந்தோஷமாக செஞ்சு முடி. கட்டாயம் உன் கர்ம வினைகளை கரைச்சு உன் கஷ்டத்தை போக்கி நீ சந்தோஷப்படும்படி சகலத்தையுமே நடத்ததான் வந்திருக்கிறேன் என் செல்வமே. ரொம்ப நாளா உனக்கு இருந்த தீராத பிரச்சனைகளை எல்லாம் இப்போ தீர்த்து வைக்க போறேன். உன் வாழ்க்கையையும் உன் மனசையும் கஷ்டப்படுத்தின எல்லா பிரச்சனைகளுக்கும் இப்போ முடிவு தரப்போறேன். இந்த முறை நீ விரும்பியதெல்லாம் உனக்கு கிடைக்கும். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையும் அழகாக உன்னை வந்து சேரும். நீ நினைச்ச அந்த பிரச்சனையை உனக்கு நிம்மதியாக முடிச்சு தரப்போறேன். இனிமே நீ எதை நினைச்சும் வருத்தப்படும்படியோ வேதனைப்படும்படியோ எதுவுமே நடக்காது. நீ விரும்பிய எல்லா வளங்களும் உன் வாழ்க்கையில உனக்கு வந்து சேரும். என் ஆசீர்வாதங்கள் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நடக்கிற எல்லாமே காரண காரியத்தோடு தான் நடக்குது, என் அனுமதியோடு தான் நடக்குதுன்னு புரிஞ்சுக்கோ. எல்லாத்தையும் உன் நன்மைக்காக நடத்துபவன் தான் இந்த முருகப்பெருமான்றதையும் முழுவதுமாக நம்பு என் செல்வமே. என் ஆசீர்வாதத்தோட உன் வாழ்க்கையை சுகமாகவும் சந்தோஷமாகவும் நான் மாத்த போறேன். ஏன்னா நீ என் அன்புக்குரிய அருளாசி பெற்ற பிள்ளை அல்லவா? நானே கதின்னு என்னையே நம்பி வாழுகிற உனக்கு எதற்காக இந்த அழுகையும் மனக்குழப்பமும்?
உன் வாழ்க்கையில சில கஷ்டங்களை கொடுக்குறேன், ஏமாற்றங்களை தர்றேன்னா அதில் உனக்கு நன்மை ஒளிஞ்சிருக்குன்றதை உணர்ந்து அமைதியாக இரு. கூடிய சீக்கிரம் நீ நிலையான நிம்மதியை பெறப்போற. ஐயோ நான் ஏமாந்துட்டனே, என் வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டம் இருக்கே நினைச்சு கவலைப்படாத. எப்போதும் யாரையும் ஏமாற்றி பிழைக்கும் எண்ணம் எனக்கு இல்லை. என்னை நிச்சயமா அந்த murugan காப்பாத்துவார்னு தைரியமாயிரு. யார் உன்னை ஒதுக்கி வச்சாலும் அதே தூரத்துல நீ இருந்துக்கோ. மறுபடியும் அவர்களே உன்னை தேடி வந்து உன் ஆதரவை கெஞ்சி கேட்டு உன் வாசல் படியின் வெளியில் நிற்குமாறு நான் செய்து காட்டுவேன் என் செல்வமே. உன் தலைவிதியவே உனக்கு சதியாக எழுதி வச்சு அதனாலதான் நீ கஷ்டப்படணும்னு இருந்தாலும் அதை உன்னுடைய மதிகொண்டு நீ யோசிச்சு சிறப்பாய் சமாளிக்க முடியும். எல்லா சதிகளையும் விதிகளையும் முறியடிச்சு உன்னை காப்பாத்த உன் கூடவே இந்த murugan இருக்கிறேன்றதை நீ மறந்துட வேணாம். என்னதான் சில விஷயங்கள் சரியா நடந்தாலுமே கூட திருஷ்டி போல உனக்கு ஏதாவது பிரச்சனைகளும் வரதான் செய்து. நீ ஆசைப்பட்ட ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்குள்ள ஏதாவது ஒரு கஷ்டத்தை தரக்கூடிய விஷயமும் நடந்துடுதே நினைச்சு வருந்தாதே. எப்பவுமே நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களிலும் நன்மைகளிலும் மட்டும் கவனம் செலுத்து. உனக்கு உதவாத பிரச்சனைகளின் பின்னால் போகவும் அதை பத்தி யோசிக்கவும் முயற்சி செய்யாதே. ஏதாவது ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் சிக்கலும் வந்து உன்னை தோல்வியின் பக்கம் இழுக்கதான் செய்யும். ஆனா நீ தைரியத்தோட அந்த பிரச்சனைகளை மறந்து கடந்து வந்துடணும். ஏதாவது உனக்கு ஆகாததோ வேண்டாததோ நடக்கும்போது கவனமாக அதை தவிர்த்து விட்டு மனசை அமைதியா வச்சுக்கிட்டு உன் கடமைகளை சரியாக திறமையாக செய்ய முயற்சி செய். நீ நினைச்ச எல்லா நல்ல விஷயங்களிலும் உனக்கு வெற்றியை நான் தருவேன் என் செல்வமே. உனக்கு தேவையான சக்தியை கொடுத்து உன்னை வெற்றி பெற செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. மனசை போட்டு குழப்பிக்காம செய்ய வேண்டிய கடமைகளை மட்டும் சரியாக செய்துவிடு. உன் மனசுல கொஞ்சம் சோம்பல்தனம் இருக்கு, உடம்புல கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கு. முதல்ல இந்த சோம்பலிடமும் சோம்பேறித்தனத்திடமும் அடிபணியாமல் உற்சாகமாக உன்னுடைய வேலைகளை செய்ய தொடங்கு. உனக்கு என்ன கிடைக்கணுமோ அது எல்லாத்தையும் இந்த முருகப்பெருமான் நான் உனக்கு செஞ்சு தர்றேன். உன் கடமைகளை நீ சரியாக செய்யும் போது தானாகவே உன் வாழ்வில் முன்னேற்றம் வந்து சேரும். உன் மனசளவுல நீ கண்டதை யோசிச்சு கவலைப்பட்டு பின்தங்காம உற்சாகமாக உழைச்சாதானே உனக்கான மாற்றம் இப்போது சரியாக நடக்கும். உன் வலியையும் வேதனைகளையும் உணர்ந்த இந்த முருகப்பெருமான் உன்னை சிறப்பான வெற்றி பெற்ற மனிதனாக மாத்துவேன். ஓலை குடிசையாவே இருந்தாலும் உன் குடும்பத்தோட சந்தோஷமா வாழணுன்ற எண்ணத்தை உருவாக்கிக்கோ. அப்போதுதான் உன்னால நிறைய சம்பாதிச்சு நல்ல நிலைமைக்கு வர முடியும். யாரெல்லாம் நான் சம்பாதிச்சா தனியா போயிடுவேன், நான் பாட்டுக்கு என் குடும்பம் இருக்கு நானுன்னு தனியா வாழுவேன், பெத்தவங்களை பார்க்க மாட்டேன்னு யோசிக்கிறீங்களோ உங்களுக்கு முன்னேற்றம் உங்கள் அருகில் கூட நெருங்காது. என்னை பெத்தவங்களும் நானும் ஒன்னா சந்தோஷமா நிம்மதியா என் குடும்பத்தோட வாழுவோம்னு நினைக்கிறவங்களுக்கு தான் நான் முதல் மரியாதை கொடுப்பேன். அவங்களுக்கு தான் முதல் வெற்றியையும் கொடுப்பேன்.
உன் குடும்பத்தை விட இந்த உலகத்துல நீ எதையுமே பெருசா சம்பாதிச்சிட முடியாது. எப்பவுமே உன் குடும்பத்தோட ஒன்னா இரு, சந்தோஷமா இரு. இத்தனை நாட்களாக நல்லது நடக்கணும், சந்தோஷமா வாழணும்னு காத்திருந்த உனக்கு உன் காத்திருப்புகளை எல்லாம் முடிவாக்கும் விதமாக நல்ல மகிழ்ச்சிகரமான விஷயங்களை நடத்த போறேன். உனக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் வந்து கிடைக்க போது. உன் தடைகளும் தடங்கல்களும் விலகி போய் உனக்கான வெற்றிகள் வந்து சேரும். அடுத்தவங்க உனக்கு முக்கியத்துவம் தருவாங்க. எல்லாரும் உன் பேச்ச கேட்டு நடப்பாங்க. உனக்கு எதிராக இனி யாருமே எதுவுமே செய்ய முடியாது. நீ என் மேல நம்பிக்கையோடு இருக்கிறதால தானே இப்போது உன் வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை தரப்போகிறேன். எப்போதுமே யாராவது உனக்கு ஒரு சின்ன உதவி செஞ்சாலும் அல்லது ஒரு அவசர ஆத்திரத்துக்கு உதவினாலும் அவர்களுக்கு நன்றி கூற பழகு. அது மட்டும் இல்லாம அந்த நன்றி உணர்வோடு அவங்களுக்கு அதை திரும்ப செஞ்சிடணுன்ற அந்த நேர்மறை உணர்வையும் உனக்குள்ள வளர்த்துக்கோ. ஏன்னா இது வரைக்கும் நான் உனக்கு எவ்வளவோ கொடுத்துருக்கேன். ஆனா உன்னை விட கஷ்டப்படுறவங்களும் இந்த பூமியில இருக்காங்கன்னு நினைக்காம உனக்கு கிடைச்சதையெல்லாம் குறப்பட்டுக்கிட்டும் கோளாறு சொல்லிக்கிட்டும் ஏன் இப்படி வாழ்க்கையை நொந்து கொண்டு வாழுகிறாய்? உனக்கு கிடைச்சதே பெரிய விஷயம், பொக்கிஷம்னு நினைச்சு நீ பெற்ற அனைத்துக்கும் சேர்த்து நன்றி கூற பழகு. கிடைச்சதை நினைச்சு திருப்தி கொள்ளும் போதுதான் இன்னும் இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் உன்னை வந்து சேரும். எப்போதுமே நேர்மறை எண்ணங்கள் உனக்குள்ள இருந்துனா நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் உனக்கு வெற்றியை தரும். உன் வாழ்க்கைய பிரகாசமாக நான் மாத்துறேன். நீ ஆனந்தத்தை அனுபவிக்கும் காலமும் வந்துவிட்டது என் செல்வமே. கவலையை விட்டுட்டு கண்ணீரை தொடச்சிக்கிட்டு உன்னை நேசிக்க இந்த murugan நான் இருக்கேன்னு நம்பு. உனக்கு ஆறுதல் கூற வந்த இந்த முருகப்பெருமான் உனக்கான அழகான வாழ்க்கையும் அமைச்சு தருவேன். இந்த பழனி முருகனுக்கு ரொம்ப பிடிச்சதே உன்னுடைய சிரிப்பு கலந்த அந்த சந்தோஷ முகம்தான். அந்த சிரிப்பையும் சந்தோஷத்தையும் உனக்கு பரிசாக அளிக்க போறேன். உன் மன வேதனைகள் அனைத்தையும் மறைய செய்து நீ நினைச்ச எல்லாத்தையுமே உனக்கு நடத்தி தரப்போறேன். இனி எப்போதும் உன் வாழ்வில் உனக்கு துணையாக நான் இருப்பேன்னு நம்பு. ரொம்ப நாளா நீ என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்த விஷயத்தை தான் இப்போ உனக்கு நடத்தி தரப்போறேன். உன் கனவுகள் பூர்த்தியாகுவதற்கு இன்னும் ஒரு சில நாட்கள் தான் இருக்கு. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கப்பார் என் செல்வமே. இதையும் தாண்டி ஏதாவது ஒரு விஷயம் உன் மனசை கஷ்டப்படுத்தும் போதோ, இனிமே நமக்கு நல்லது நடக்காதுன்ற சந்தேகம் வரும்போதும், நம்பிக்கை குறையும் போதும் என்ன கூப்பிட்டீனா உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்துல நான் வந்து உதவி செய்வேன். ஏன்னா எனக்கு மிகவும் பிரியமான பிள்ளை அல்லவா நீ.
நம்பிக்கையோட தைரியமும் உனக்குள்ள இருக்கும்போது நீ நினைச்சது எப்படி நடக்காம போகும்? நீ நினைச்ச எல்லா காரியங்களையும் உனக்கு வெற்றிகரமாக நான் நடத்தி முடிக்கிறேன். உனக்குள் ஏற்படும் பயம்தான் உன் செயலை பாதிக்குது. முதல்ல எதிர்காலத்தை பற்றி பயப்படுவதையும் கவலைப்படுவதையும் நிறுத்து. உன் கடந்த காலத்தில் என்ன நீ பெருசா நினைக்கல, ஆனா இப்போது என்ன நீ முழுசா நம்புற. நான் உன்னை காப்பாத்துவேன்னு எதிர்பார்க்கிற. அப்படி இருக்கும்போது உன் எதிர்காலத்தில் நான் நிச்சயமாக இருப்பேன். இந்த கந்தனின் அருள் காலம் முழுவதும் உனக்கு துணையாக இருக்கும். இனிமே உனக்கு எதிர்காலத்தை பத்தின எந்த பயமும் வேண்டாம். நம்பிக்கையோட முயற்சி செஞ்சினா நீ போராடி எதிர்பார்த்து கேட்ட அத்தனையையும் உனக்காக நான் கொடுப்பேன் என் செல்வமே. இனி உன் வாழ்க்கையில ஒவ்வொரு அற்புதங்களாக நிகழப்போது. பல வருஷமா காத்திருந்த உன்னுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாம் நிறைவேற்றி இப்போது உன் வாழ்க்கை அழகாக மாறும்படி செய்ய போறேன். உன் மனசுல நீ ஆசைப்பட்டு கேட்ட எல்லா விஷயங்களையும், நீ கேட்காத சில விஷயங்களையும் கூட உனக்கு நடத்தி தருவேன். இன்று முதல் பல அற்புதங்கள் உன் வாழ்க்கையில் நிகழப்போது. இனி எல்லா நன்மைகளையும் அழகான வாழ்க்கையும் நிச்சயம் பெறுவாய்.